அனைவருக்கும் வணக்கம். ராகுல் காந்தி அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். திரு ராஜீவ் காந்திக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் ஏற்படும் என்று ஒரு ஒன்றிய அமைச்சர் இப்படிப்பட்ட பகிரங்க மிரட்டலை விடுத்திருக்கிறார். இன்னொருத்தர் வந்து நாக்கை அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் யாருன்னு பார்த்தா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒன்றிய அமைச்சர், இன்னொருத்தர் வந்து ஏக்நாத் ஷிண்டே இதை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ. திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து எஸ்பிஜி ப்ரொடெக்ஷனில் இருந்தார். ஏற்கனவே திருமதி இந்திரா காந்தி அவர்களும் திரு ராஜீவ் காந்தி அவர்களும் வந்து தீவிரவாதிகளால் வந்து கொல்லப்படுகிறார்கள். அதனால் எஸ்பிஜி ப்ரொடெக்ஷனில் இருந்தார். ஒன்றிய அரசு பாஜக அரசு அமைந்தவுடன் அந்த எஸ்பிஜி ப்ரொடெக்ஷனை எடுத்துட்டாங்க. இப்போ இப்படிப்பட்ட மிரட்டல்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் இப்படிப்பட்ட அந்த மிரட்டல்களை கடுமையாக கண்டித்திருக்கிறார். அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். திரு ராகுல் காந்தி அவர்கள் மேலே ஏன் இவர்களுக்கெல்லாம் இவ்வளவு வெறுப்பு என்றால் இருநூத்தி நாற்பது. ஸோ எங்கே சுற்றினாலும் எப்படி சுற்றினாலும் அந்த இரநூத்தி நாற்பதில் வந்து நிற்குது. இவர்களால் நினைத்ததை செய்ய முடியவில்லை. என்னதான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போல எந்த சட்டத்தை வேண்டுமானாலும் நாங்கள் போடுவோம், அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம், எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை, யாருடைய கருத்துக்களும் எங்களுக்கு முக்கியமில்லை, my way or the highway என்ற நிலையிலே இருந்தது பாஜக. இன்றைக்கு வாலை சுருட்டி கொண்டு கன்சென்சஸ் என்றாலே காத தூரம் ஓடிப்போன பாஜக இன்றைக்கு வந்து பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாரும் கன்சென்சஸ் கன்சென்சஸ் என்கிறார்கள். கன்சென்சஸ்னா எல்லாருடைய கருத்தையும் பெற்று ஒரு மனதாக ஏகமனதாக ஒரு விஷயத்தை முடிப்பது, கருத்து ஒத்த கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றது தான் கன்சென்சஸ். இப்போ வந்து நாங்கள் கன்சென்ஸை உருவாக்குவோங்க, அதை உருவாக்குவோம், இதை உருவாக்குவோன்றாங்க. இதற்கெல்லாம் காரணம் ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த பாரத் ஜோடோ யாத்ரா, அப்புறம் நியாய யாத்ரா. ஐம்பதுலேருந்து காங்கிரஸ் நூறு சீட்டுகளுக்கு தாவி இருக்கிறது. அதே போல ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக திரு ராகுல் காந்தி ஒலித்து கொண்டிருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்கிறார். ஒடுக்கப்பட்ட இந்துக்களுடைய அந்த இடஒதுக்கீட்டு அளவீடை உயர்த்த வேண்டும், ஐம்பது சதவீதத்தில் இருக்கு, அதை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுவெல்லாம் பாஜகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பை அளித்திருக்கிறது. அந்த வெறுப்பின் வெளிப்பாடு தான் இப்படிப்பட்ட மிரட்டல்கள். இதையெல்லாம் கண்டு அச்சப்படவா போகிறார். தொடர்ந்து சிறப்பான முறையிலே வந்து மக்களிடையே பாஜகவிற்கு எதிரான கருத்துக்களை, இந்தியாவிற்கு வளம் பயக்கக்கூடிய எல்லா கருத்துக்களையுமே வந்து பேசிக்கொண்டே வந்திருக்கிறார். தொடர்ந்து இதே முறையிலே செயல்படுவார். கண்டிப்பாக ஒன்றிய பாஜக அரசு திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பை அளிக்க வேண்டும். ஏற்கனவே இருந்தது போல் அந்த எஸ்பிஜி ப்ரொடெக்ஷனை அளிக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருக்கும் என்றால், நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்க விரும்பினால், இல்லை ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி பேசணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றியும் நாம் விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.